ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் சார்பாக நடத்தப்படுகிற இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவதற்கான முக்கியமான காரணம், பொதுபல சேனா என்ற இனவாத அமைப்பு இலங்கைக்குள் செய்கிற பிரச்சனைகளில் தற்போது இஸ்லாமிய அமைப்புகளை சுற்றி வளைத்து தாக்குகிற செயல்பாடுகளில் பொதுபல சேனா ஈடுபட்டிருக்கிறது. குறிப்பாக முஸ்லீம்கள் தங்களுடைய உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய திருமறை குர்ஆனையும் இஸ்லாமியர்களுடைய சட்டத்திட்டங்களையும் கேவலப்படுத்தக்கூடிய வேலைகளில் தெளிவாக பொதுபல சேனா அமைப்பு ஈடுபடுகிறது. அண்மையிலே பொதுபல சேனாவினுடைய செயலாளர் கலபடாத்தே ஞானசார தேரர் அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டியிலே முஸ்லீம்கள் புனிதமாக மதிக்கக்கூடிய திருமறை குர்ஆனை கேவலப்படுத்தும் விதமாக, அசிங்கப்படுத்தும் விதமாக குர்ஆன் தொடர்பான கற்பனையான பொய்யான இட்டுக்கட்டப்பட்ட பல தகவல்களை அவர் தெரிவித்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக பொதுபல சேனாவினுடைய செயலாளர் குர்ஆன் தொடர்பாக தக்கியா என்ற ஒரு கொள்கையை குர்ஆன் பிரகடனம் செய்வதாகவும், அந்த கொள்கையினூடாக தக்கியா என்றால் அவர் கொடுக்கிற விளக்கம் என்னென்று சொன்னால், தக்கியா என்பது தக்கியா என்ற கொள்கையினூடாக முஸ்லீம்கள் அடுத்தவர்களுடைய இடங்களை அபகரிக்கிறார்கள், மறிச்சு கட்டி பிரச்சனையை உள்ள போட்டு இது குர்ஆனை அவர்களுக்கு படித்துக் கொடுக்கிறது என்ற ஒரு குர்ஆனில் இல்லாத ஒரு அவதூறை அவர் சொல்லியிருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, குர்ஆன் மாற்று மத சகோதரர்களுக்கு உணவுகள் முஸ்லிம்கள் கொடுக்கும் போது உணவுகளில் எச்சில் துப்பித்தான் கொடுக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்வதாக அவர் பிரச்சாரம் செய்கிறார். குர்ஆன்ல எந்த இடத்திலேயாவது இவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் இருக்கிறதா என்று தேடி பார்த்தால் எங்கேயுமே கிடையாது. இவர் குர்ஆனை படித்ததும் இல்லை, குர்ஆன் தொடர்பாக பார்த்ததும் இல்லை. யார் யாரோ சொல்லக்கூடிய செய்திகளை கேட்டுக்கொண்டு வந்து குர்ஆன் மீது அவதூறு சொல்வதற்கு ஞானசார தேரருக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது. குர்ஆன் தொடர்பாக பேசுவதற்கு அவர் தகுதியற்றவர். முதலில் அவர் அதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயம் என்னவென்றால், பொதுபல சேனா இயக்கத்தை பொறுத்தவரையில் பொதுபல சேனா இயக்கம் என்பது எப்படிப்பட்ட இயக்கம் என்பது அத்தனை பேருக்கும் தெரியும். அத்தனை பேருக்கும் தெரியும் என்றால், இவர்கள் மார்க்கம் பேசுவதற்கு, புத்த மதத்தை பற்றியோ இஸ்லாத்தை பற்றியோ பேசுவதற்கு அருகதையற்றவர்கள் என்பது அவர்களுடைய செயல்பாடுகளில் திட்ட தெளிவாக தெரிகிறது. ஆகவே குர்ஆன் தொடர்பாக பொதுபல சேனா சொல்லியிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் அதனை வன்மையாக கண்டிக்கிறது என்பதை முதலாவதாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று இந்த பொதுபல சேனாவினுடைய செயலாளர் அண்மையிலே பலரை விவாதத்திற்கு அழைத்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக அரசியல்வாதிகளை, ஒவ்வொரு இஸ்லாமிய முஸ்லீம் அரசியல் தலைவர்களை பேர் சொல்லி விவாதத்திற்கு வாருங்கள், நான் விவாதிக்க தயார் என்று சொல்லி அழைத்துக் கொண்டிருந்தார். அதே பாணியிலே ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தை விவாதத்திற்கு அழைத்திருக்கிறார். ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் விவாதத்திற்கு தயார் என்று சொல்லி நேரடியாகவே கடிதம் மூலம் அறிவித்திருக்கிறோம். அறிவித்ததற்கான காரணம் என்னவென்று சொன்னால், பொதுபல சேனாவினுடைய செயலாளர் கலந்து கொண்ட ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலே ஜமாத்தினுடைய ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினுடைய செயலாளர் சகோதரர் அப்துல் ராசிக் அவர்கள் பேசிய முஸ்லிம்களின் உரிமையை பாதுகாப்போம் என்ற தலைப்பிலான சீடியினுடைய சில பகுதிகளை கட் பண்ணி என்ன செய்யறாருன்னு சொன்னா, புத்த தர்மத்தின் மீது இவர்கள் அவதூறு சொல்கிறார்கள், புத்த மதத்தை கேவலப்படுத்துகிறார்கள், அதனால் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி சீடியினுடைய ஒரு சில பகுதிகளை மட்டும் அவர்கள் துண்டு துண்டாக வெட்டி அந்த தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பு செய்கிறார்கள். ஒளிபரப்பு செய்கிற அந்த நிகழ்ச்சியில தான் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அதோட மற்ற நிகழ்ச்சிகளையும் பொதுவாக என்ன சொல்றாருன்னா, குர்ஆன் தொடர்பாக நாங்கள் விவாதிக்க தயார், அதே போன்று குர்ஆன் சிறந்ததா புத்த மதம் சிறந்ததா என்பதை ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் எங்களோட விவாதத்திற்கு வந்து நிரூபிக்கட்டும் அப்படிங்கிறாரு. பொதுவாக ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் தொடர்பாக முஸ்லிம்களுக்கு அதிகமான அறிமுகம் இருக்கிறது. எந்த ஒரு விவாத அழைப்பு வந்தாலும் பின்வாங்காத ஒரு அமைப்பு ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத். அது யாராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. குர்ஆனை பொறுத்தவரையில் குர்ஆன் தொடர்பாக விவாதம் செய்வதற்கு பொதுபல சேனாவோடு என்றைக்கும் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் தயாராக இருக்கிறது, என்றைக்கும் பின்வாங்க மாட்டோம். இதே நேரத்தில் புத்த தர்மம் சம்பந்தமாக விவாதம் செய்வதற்கு தற்போதைய கால சூழ்நிலைகள் இடம் கொடுப்பதில்லை. அதனால் அந்த தலைப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பொதுவாக புத்த தர்மத்தை பொறுத்தவரையில் புத்த தர்மம் என்பது அவர்களுடைய நம்பிக்கை, புத்த மதம் சரியானது என்று அவர்கள் நம்புகிறார்கள். திருமறை குர்ஆன் உண்மையானது, சத்தியமானது, அதைத்தான் பின்பற்ற வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். திருமறை குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து கடவுளிடமிருந்து இறக்கி அருளப்பட்ட உண்மையான வேதம் என்பதை நாங்கள் நம்புகிறோம். ஆகவே குர்ஆன் தொடர்பாக 1000 கேள்விகளை வேண்டும் என்றாலும் ஞானசார தேரர் அவர்கள் கேட்க முடியும். குர்ஆன் தொடர்பாக எந்த இடத்திலும் எப்படியும் விவாதிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். காரணம், அவர் குர்ஆன் தொடர்பாகத்தான் முதலாவது விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். குர்ஆனில் இல்லாத செய்திகளை காலாகாலமாக பிரச்சாரம் செய்து வருகிறார். எச்சில் துப்ப சொல்கிறார்கள், உணவிலே எச்சில் துப்பி கொடுக்க சொல்கிறார்கள், அதே போன்று மக்களுடைய இடங்களை அபகரிக்க தக்கியா கொள்கையை சொல்கிறார்கள் என்கிறார். தக்கியா என்ற ஒரு கொள்கை திருமறை குர்ஆனில் இருந்தால் அவர் எடுத்து காட்டட்டும், அது வேறு செய்தி. அது மட்டும் இல்லாமல் முஸ்லிம்கள் கண்ட இடத்தில் கொல்லும்படி குர்ஆன் சொல்கிறது, இரத்த தானம் செய்வதை கூடாது என்று குர்ஆன் சொல்கிறது என்கிறார். ஏற்கனவே சிங்கள மொழியில் உரையாற்றப்பட்ட உரையிலே தெளிவாக குறிப்பிடப்பட்டது. இலங்கையிலே முஸ்லிம்கள் வாழ்கிறோம், மற்ற பௌத்த மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கிறார்கள். இவ்வளவு மக்கள் வாழக்கூடிய இலங்கை நாட்டிலே அதிகமான இரத்த தானங்களை செய்யக்கூடிய ஒரு முஸ்லீம் அமைப்பாக ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் இருக்கிறது. அண்மையில் கடந்த 20ஆம் தேதி கூட கொழும்பு வாழை தோட்டத்தில் மிக பிரமாண்டமான ஒரு இரத்த தான முகாமை நாங்கள் செய்திருக்கிறோம். ஆகவே அவருக்கு குர்ஆனை பற்றி எந்த ஒரு விவரமும் இல்லாமல் குர்ஆன் மீது அவதூறு சொல்லியிருக்கிறார். குர்ஆன் தொடர்பான விவாதத்தை எந்த ஒரு ஊடகத்திலும் பகிரங்கமாக குர்ஆன் இறைவனிடமிருந்து வந்ததுதான், குர்ஆனிலே ஞானசார தேரர் சொல்லியதை போன்ற எந்த விதமான கற்பனை கதைகளும் இல்லை என்பதை அடித்து உடைத்து விவாதிப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். அதே போன்று அடுத்ததாக பொதுபல சேனாவினுடைய செயலாளர் கலபடாத்தே ஞானசார தேரர் அவர்கள் என்ன சொல்றார் என்று சொன்னா, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தை தடை செய்ய வேண்டும். இவர் பொதுவாகவே இவருடைய கோரிக்கைகள் என்ன கோரிக்கை என்று கேட்டா, இவருக்கு எதிராக யாரு கருத்து சொன்னாலும் அவங்களை தடை செய்யணும்னு சொல்லுவாரு. அதுல ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தை தடை செய்ய வேண்டும் என்று இவர் பிரச்சாரம் செய்கிறார். இந்த ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் தடை செய்யும் அளவுக்கு என்ன செய்தது?
அவர் சொல்லக்கூடிய காரணம் என்ன? முஸ்லிம் உரிமைகளை பாதுகாப்போம் என்ற ஒரு சீடியை இவர்கள் வெளியிட்டு ஊடு ஊடாக பிரச்சாரம் செய்கிறார்கள், அதனால தடை செய்யுங்கிறாரு. இந்த முஸ்லிம்களின் உரிமையை பாதுகாப்போம் என்ற சீடியில என்ன இருக்கிறது என்பதை முழுமையாக பௌத்த மக்களுக்கு அவர்கள் போட்டு காட்ட தயாரா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. முழு சீடியை போட்டு காட்டுங்க. போட்டு காட்டினா அதுல நாங்க உண்மையிலேயே புத்த மதத்தை கேவலப்படுத்துகிறோமா இல்லையா என்பதை புத்த மதத்தை சேர்ந்த மக்களை அழகாக விளங்கிக் கொள்வார்கள். துண்டு துண்டு வெட்டி கட் பண்ணி போடுகிற அந்த அசிங்கமான காரியத்தில் நாங்கள் ஈடுபட மாட்டோம், அவர் ஈடுபட்டாலும். அதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. தலைப்பே என்ன? முஸ்லிம்களுடைய உரிமையை வென்றெடுப்போம், பாதுகாப்போம். இதுதான் சீடிக்கே தலைப்பு, புத்த மதத்தை பத்தி இல்ல தலைப்பு. அதுல போகிற போக்குல சொல்லப்பட்ட ஒரு செய்தியை மட்டும் கட் பண்ணி தவறான வியாக்கியானம் கொடுத்து கொண்டிருக்கிறார். இருக்கிறத சொல்லல, தவறான வியாக்கியானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். இதனால் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தை தடை செய்ய வேண்டும். ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்துடைய இயக்க வரலாற்றில் எங்காவது நாங்கள் ஏதாவது பிரச்சனை செய்திருக்கிறோமா? பொதுபல சேனா எடுத்து காட்டட்டும். என்ன சொல்றோம் கேட்டா, யாருக்காவது அடிச்சோமா, யாரையாவது மதத்தலங்களை தாக்கினோமா, ஏதாவது ஒரு மத ரீதியிலான பிரச்சனைகளை நாங்கள் உண்டு பண்ணினோமா என்று சொல்லி தேடி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லை. எதுக்கு இவர் சொல்றாரு தெரியுமா? இந்தியாவிலே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இருக்கிறது, அவர்களுடைய கிளை அமைப்பாக இவர்கள் இயங்குகிறார்கள், ஆகவே இவர்களை தடை செய்ய வேண்டும். பௌத்த மக்களும் இலங்கையில் உள்ள அத்தனை மக்களும் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இலங்கையிலே இறுதிக்கட்ட யுத்தம் முழுமையாக விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டார்கள். விடுதலை புலிகளை அழிப்பதற்காக இந்தியாவிலே இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும் விடுதலை புலிகளுக்கு ஆதரவு கொடுத்தது, இன்றைக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறது. அது வைகோவாக இருக்கலாம், சீமானாக இருக்கலாம், எந்த ஒரு அரசியல் பொலிட்டீஷியனாக இருக்கலாம், அத்தனை ஜெயலலிதா உட்பட கருணாநிதி உட்பட அத்தனை பேரும் ஆதரித்தார்கள். கடைசி யுத்தம் நடத்தியிருக்க கூடாது, விடுதலை புலிகளை அழித்திருக்க கூடாது என்கிறார்கள். இதே நேரத்தில் தமிழ்நாட்டிலே விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டது சரிதான், தீவிரவாதம் இல்லாமல் அழிக்கப்பட வேண்டும், இலங்கை அரசு செய்தது சரிதான் என்று அடித்து உடைத்து பேசக்கூடிய ஒரே அமைப்பு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத். அதனை இந்த பொதுபல சேனா அமைப்பினர் தெரிந்தோ தெரியாமலோ மறைத்து வருகிறார்கள். ஆரம்பத்திலே இதற்கு முன்னால் நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலும் இதனை தெளிவாக நாம் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் இலங்கையிலே இன்றைக்கு எத்தனையோ இயக்கங்கள் இனவாதிகளோடு இணைந்து கொண்டு செல்கிற நேரத்தில், தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக செயல்பட்ட நேரத்தில், தமிழீழ விடுதலை புலிகளை தீவிரவாதிகளாக இறுதியிலே யுத்தத்திலே அழிக்கப்பட்டது சரிதான் என்று இன்றைக்கும் பேசக்கூடிய நாங்கள், அண்மையிலே ஜெனீவாவிலே இலங்கை அரசுக்கு எதிராக தாய்நாட்டுக்கு எதிரான ஒரு பிரேரணையை அமெரிக்க அரசு கொண்டு வந்த நேரத்தில் அதற்கு எதிராக கொழும்பிலே 5000க்கும் மேற்பட்ட ஆண்களையும் பெண்களையும் திரட்டி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை தாய்நாட்டுக்காக செய்தவர்கள் நாங்கள். பொதுபல சேனா எங்கேயாவது செஞ்சிருக்கிறா? எங்கேயாவது தேடி பார்த்தா பொதுபல சேனாவுடைய தலைவர் என்ன செஞ்சிருப்பாரு, செயலாளர் என்ன செஞ்சிருப்பாரு? எங்கெங்கேயாவது போய் பிரச்சனை பண்ற வேலையை தான் பார்த்திருப்பாரு தவிர நாட்டுக்காக எந்த ஒரு காரியத்தையும் பொதுபல சேனா செய்தது கிடையாது. இந்த ஜமாத் செய்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இரத்த தான முகாமில் ஏற்கனவே சொன்னதை போல இதுவரைக்கும் முன்னணியிலே இருக்கிறோம். இது போன்று இந்த நாட்டுக்கு தேவையான பல பாடசாலைகளுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறோம். லேடி ரிட்ஜ்வே மருத்துவமனைக்கு தேவையான உதவிகளை செய்திருக்கிறோம். கொழும்பிலே இருக்கக்கூடிய வைத்தியசாலைக்கு தேவையான பல உதவிகளை செய்திருக்கிறோம். இது போன்று பல இடங்களில் தேவையான உதவிகளை எல்லாம் ஏழை மக்களுக்காக செய்து கொண்டிருக்கிறோம். ஒன்றும் வெளிநாட்டு பணத்தில் அல்ல, அதையும் தெளிவா வச்சிருக்கணும். என்ன சொல்றாங்கன்னா, ரியாலுக்கும் டினாருக்கும் தலையாற்ற ஒரு குரூப் என்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு ரியாலோ எந்த ஒரு தினாரோ இந்த ஜமாத்திற்கு வருவதில்லை. இந்த ஜமாத் முழுக்க முழுக்க இலங்கை மக்களிடமிருந்து வாலி ஏந்தி வசூல் செய்து பணியை செய்யக்கூடிய ஒரு ஜமாத்தாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இத்தனையும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஜமாத்தை தடை செய்ய வேண்டும் என்று சொல்வதற்கு பொதுபல சேனாவுக்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை. ஆனால் திரும்ப திரும்ப சொல்கிறோம், பொதுபல சேனா அமைப்பு உடனடியாக தடை செய்யப்பட வேண்டும். எதற்காக உடனடியாக தடை செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால், பொதுபல சேனா அமைப்பை பொறுத்தவரையில் நாளுக்கு நாள் இலங்கையிலே ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் பொதுபல சேனா அமைப்பும் அதனுடைய செயலாளர் கலபொடஅத்தே ஞானசார தேரரும் தான் காரணமாக இருக்கிறார்கள். ஜனநாயக முறையில் நடத்தப்பட்ட பத்திரிகையாளர் சந்திப்புகளை கூட நேரடியாக குழப்புவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் ஒரு அமைச்சருடைய அமைச்சகத்துக்குள் நுழைந்து நேரடியாக அமைச்சகத்துக்குள்ள ஒரு தேரர் ஒளிஞ்சிருக்கிறார் என்று சொல்லி அமைச்சகத்துக்குள் பலவந்தமாக நுழைந்து ஒவ்வொரு ரூம் ரூமாக தேடி இருக்கிறார்கள். இப்படி தேடுறதுக்கு இலங்கை அரசியல் சாசனத்தில் எங்கேயாவது அனுமதி இருக்குதா? நாங்கள் சிவிரை அணிந்த, அதாவது காவி ஆடை அணிந்த போலீசார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கருத்தை சொல்வதற்கு பொதுபல சேனாவுக்கு யார் அதிகாரம் கொடுத்தார்? போலீசார் ஒரு அமைச்சகத்துக்குள்ள போய் தேர்தல் நடவடிக்கை மேற்கொள்ளணுமா இருந்தா கூட சரி, சட்டப்படி அனுமதி எடுத்துவிட்டு செல்ல வேண்டும். அந்த போலீசுக்கே இவ்வளவு அனுமதி இருக்கும்போது பொதுபல சேனா அமைப்பு எப்படி ஒரு அமைச்சருடைய அலுவலகத்துக்குள் நுழைய முடியும்? அலுவலகத்துக்குள்ள நுழைகிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆட்சியை நாங்கள் நினைத்தால் தக்க வைக்கவும் முடியும், நினைத்தால் கவிழ்க்கவும் முடியும். இப்ப பொதுபல சேனாவினுடைய குட்டு ஓடப்படுது. இந்த இடத்துல என்ன செய்யறாங்க? எங்க நாங்க பயணிச்சு கொண்டிருக்கிறோம்ங்கிறதை தெளிவாக பொதுபல சேனா அமைப்பு தெளிவுபடுத்தி விட்டது. என்ன பயணம்? அவர்களுடைய பயணம் என்னவென்று சொன்னால் அரசியலுக்குள் நுழைய வேண்டும். நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் அரசியலுக்குள்ள வரப்போகுதுங்கிறாங்க. ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தை பொறுத்தவரையில் அரசியலுக்குள் நுழையக்கூடாது என்று அடிப்படை பைலா விதியை அமைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிற ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத். பொதுபல சேனா அமைப்பு அடுத்ததாக தேர்தலுக்குள் வர வேண்டிய கட்டாயம் இருக்கிற காரணத்தினால ஆட்சி எங்களுக்கு கவிழ்க்கவும் முடியும், ஆட்சியை எங்களுக்கு உருவாக்கவும் முடியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அரசு இவர்களை தெளிவாக கவனிக்க வேண்டும். இவர்கள் இந்த நாட்டுக்கு ஒரு சாபக்கேடாக, ஒரு நோயாக, புற்றுநோயாக மாறி இருக்கிறார்கள் பொதுபல சேனா என்ற அமைப்பினர். இறுதியாக இந்த பொதுபல சேனா அமைப்பினர் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தை தடை செய்வதற்கு எந்த ஒரு தடை செய்ய கோருவதற்கு எந்த ஒரு அருகதையமற்றவர்கள் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் மட்டுமல்ல, இலங்கையிலே சமாதானத்தை விரும்பக்கூடிய அத்தனை மக்களும் பொதுபல சேனா அமைப்பை தடை செய்ய சொல்கிறார்கள். இப்ப அடுத்து என்ன? அடுத்து கம்பள பிரச்சனை உருவாகும். ஏன்னு கேட்டா இப்ப நேத்து அங்க போய் வந்தாச்சு, எங்கேயாவது போய் ஒரு போட்டோ அடிச்சுட்டு வர வேண்டியது, வந்துட்டு என்ன செய்வாங்க? அது சட்டவிரோதம், இது சட்டவிரோதம் என்று சொல்லி சட்டக்கல்லூரிக்குள்ளே நுழைகிற அளவுக்கு இவர்களுக்கு தைரியம் கொடுத்தது யார்? ஆட்டு வைக்கிற பூதம் யாருன்னு தெரியல பின்னாடி இருந்து. அப்ப இந்த அளவுக்கு பொதுபல சேனாவுக்கு ஒரு ஒரு சக்தியை கொடுத்து பொதுபல சேனாவை ஆட்டுவிக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அது தவிர்த்து கொள்ளப்பட வேண்டியது. 30 வருடங்களாகப்பட்ட கஷ்டம் இல்லாமல் ஒழிக்கப்பட்டு நாட்டிலே சமாதானமும் சுபீட்சமும் தலைத்திருக்கிறது. இந்த சமாதானத்தை இல்லாமலாக்க கூடாது. அது மாத்திரமல்லாமல் இலங்கை முஸ்லிம்களை துரோகிகளாக சித்தரிப்பதை பொதுபல சேனா நிறுத்திக் கொள்ள வேண்டும். இலங்கை முஸ்லிம்கள் இந்த நாட்டிற்கு காலாகாலமாக உழைத்திருக்கிறார்கள், இன்றும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று வரைக்கும் இலங்கைக்கு உதவி செய்யக்கூடிய பல நாடுகள் அரபு நாடுகளாக இருக்கிறது, முஸ்லிம் நாடுகளாக இருக்கிறது. சவுதியாக இருக்கலாம், கத்தாராக இருக்கலாம், துபாயாக இருக்கலாம். அத்தனை நாடுகளும் கோடிக்கணக்கு பில்லியன் கணக்கான பணங்களை இலங்கை நாட்டுக்கு வழங்கி உதவி செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். இது அத்தனையும் பொதுபல சேனாவினுடைய செயல்பாடுகளால் தடையாகும். இதெல்லாம் இப்படி கண்டினியூவா போச்சுன்னு சொன்ன பொதுபல சேனாவினுடைய செயல்பாடுகளால் இலங்கைக்கு வருகின்ற அத்தனை உதவிகளும் அரபு நாடுகளிடமிருந்து தடையாகுவதற்குரிய சாத்தியப்பாடுகள் கூட இருக்கிறது. இப்படியான ஒரு கஷ்டமான சூழ்நிலையை இலங்கைக்கு உருவாக்குகிற பொதுபல சேனா இனவாத தீவிரவாத அமைப்பை அரசாங்கம் உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்பதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பினூடாக கேட்டுக்கொள்கிறோம்.